இங்க வந்து தன்னை திமுகவின் தாவீது பரம்பரை அப்படின்னு இளவரசர்னு சொல்லிக்கிறவரு அங்க வாயை பொத்திக்கிட்டு வெளியில வந்து நின்னுகிட்டார். அந்த ஊர்ல அதெல்லாம் அன்னைக்கு வைரல் பண்ணி விட்டா இவருக்கு என்ன விளைவு வரும்? திமுக காரங்கன்னா அசிங்கமா பேசுறவங்க, அருவருப்பா பேசுறவங்க அப்படிங்கிற இமேஜ் வந்திருக்கு. பீகார்ல பிரசாந்த் கிஷோரே எனக்கு தெரிஞ்சு சில ட்வீட்டுகளை போட்டிருக்காரு. பார்லிமெண்ட்லயும் சட்டசபையிலையும் உறுதிமொழி ஏற்பல அனைத்து மதங்களையும் சமமாக போற்றி மதிப்பேன்னு சொல்லியிருக்கிறப்ப தெளிவா இந்து மதத்துக்கு விரோதமா இப்படி பேசினால் வழக்கை சந்திக்கணும் அப்படின்னு உடனே நீங்க ஆறு ஸ்டேட்லயும் நடக்கிற வழக்கை அங்கங்கதான் நடத்த முடியும். இவர் சென்னைக்கு மாத்துன்னு கேட்டாருங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இவர் பேசுனது சென்னையில, அந்த மாநாட்டுடைய பேர் என்ன? சனாதன ஒழிப்பு மாநாடு. முரசொலியில வேலை செய்யற சில பேருக்கு கொஞ்சம் நல்ல புத்தி உண்டு. அடுத்த ரெண்டாவது நாளே அதை போடுறப்ப சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டேன்னு மாத்திட்டாங்க. ஒழிப்புங்கிறதே அவங்களுக்கே பயம் வந்துருச்சு. இது வரைக்கும் அங்க ஏங்க போடல? அவர் பேசியது முழுவதும் தவறு, அவர் சொன்னது அத்தனையும் அராஜகம், கிரிமினல் குற்றம் அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்றம் அந்த டிரான்ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சு போட்டு, ஆனா அவருக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுங்கன்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கூட கொடுக்கல. கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்துமஸ் விழால போய் கலந்துகிட்டு என் மனைவி கிறிஸ்துவர், நானும் கிறிஸ்துவர், இதை கேட்டால் தமிழர்கள் பொறாமைப்படுவார்கள், வயிறு எறிவார்கள்னு சொன்னார். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா என் மனைவி கிறிஸ்துவச்சி எனக்கும் என் மனைவிக்கும் இயேசு மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுங்களேன், ஏன் அதை சொல்ல மாட்டேன்றீங்க? வெறுப்பு பேச்சுக்களை தடுக்க ஏற்கனவே வழக்கு உள்ளவர்கள் மீது தண்டனை வாங்கி தரணும், உதயநிதி பேர்ல போடணும். கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சட்டமன்றத்துல ஏன் இன்னும் ஈவே ராமசாமியாரை குண்டர் சட்டத்தில் கைது செய்யாமல் இருக்கிறீர்கள்னு கேட்டிருக்காரு. சட்டசபை கேள்வி குறிப்புல இருக்குங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
சனாதனம் பத்தி பேசிய உதயநிதி அவர்கள் வந்து அந்த வழக்கை சென்னைக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை உச்ச நீதிமன்றத்தில் வைத்திருந்தார். அதற்கு அந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அந்த கோரிக்கையை வந்து மறுத்து இருக்கிறது. என்ன ஜி நடந்துட்டு இருக்கு? ஏன் அந்த வழக்கை வந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க மாத்துறதுக்கு மறுக்கிறாங்க?
இல்ல, இது மிக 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 நேற்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய அப்சர்வேஷன்ங்கிறது மிக மிக துல்லியமானது. தமிழ்நாட்டு அரசியலை மாற்றி போட போகிறது. அதாவது நேற்று என்ன பண்ணாங்கன்னா, இவர் மேல ஆறு மாநிலங்களில் கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், பீகார், பாட்னால, ஜம்மு காஷ்மீர், இன்னும் சில மா மாநிலங்கள்ல இருக்கு. இப்ப முத முதல்ல கர்நாடகால இப்ப இவர் பேர்ல வழக்கு நடந்தப்போ இரண்டு மாதம் முன்னாடி இவர் போயிட்டு அங்க போய் என்ன பண்ணார், இவருடைய வக்கீல்ல போய் உட்கார்ந்தார். உடனே எதிர் வக்கீல் கேட்டாரு, நீ குற்றம் சாட்டப்பட்டவன், குற்றம் சாட்டப்பட்டவன் எப்படி வக்கீல் ரூமுக்கு வரலான்னு ஒண்ணு. ஐயா இங்க வந்து தன்னை ஐ மீன் திமுகவின் தாவீது பரம்பரை அப்படின்னு இளவரசர்னு சொல்லிக்கிறவரு அங்க வாயை பொத்திக்கிட்டு வெளியில வந்து நின்னுகிட்டார். அப்புறம் போயிட்டு ஒரு லட்ச ரூபா ஜாமீன் கொடுத்துட்டு வெளியில வந்திருக்காரு. இப்போ காங்கிரஸ் ஆட்சி செய்கிற, அதுவும் தென்னிந்திய மாநிலத்திலேயே இப்படி நடந்துருச்சுன்னா ஒண்ணு, நாளைக்கு உத்தரப்பிரதேசமோ இல்ல பீகாரோ போனா அங்க எதிர்கட்சிகள் வட இந்தியர்கள் ஆளும் நாட்டில், அது பீகாரை பத்தி இவங்க வடக்கனுங்க, பானிபூரி போடுறவங்க, கக்கூஸ் கழுவுறவங்க எல்லாம் திமுக காரனே பேசியிருக்காங்க. அந்த ஊர்ல அதெல்லாம் அன்னைக்கு வைரல் பண்ணி விட்டா இவருக்கு என்ன விளைவு வரும்? திமுக காரங்கன்னா அசிங்கமா பேசுறவங்க, அருவருப்பா பேசுறவங்க அப்படிங்கிற இமேஜ் வந்திருக்கு. பீகார்ல பிரசாந்த் கிஷோரே எனக்கு தெரிஞ்சு சில ட்வீட்டுகளை போட்டிருக்காரு. திமுக காரங்க பேசினதை எதிர்த்து பிஜேபி பீகார்காரங்களை குறி வச்சு பேசினப்போ தெளிவாக போட்டிருக்காரு. அதனால இப்ப இவருக்கு நார்த் இந்தியாவுக்கு போக கூடாதுன்னு என்ன பண்ணார்னா, இப்ப ஆறு ஸ்டேட்ல இருக்கு, நான் ஒரு அமைச்சர், அதனால ஆறு ஸ்டேட்டுக்கு போகாம எல்லாத்தையும் ஒரு ஸ்டேட்டுக்கு மாத்துங்க, சென்னைக்கு மாத்தினா இன்னும் நல்லது அப்படின்னார். நல்ல வேளையாக அந்த எதிர்தரப்புல இருந்த ஒரு வக்கீல் ஆறு ஸ்டேட்ல ஆறு வெவ்வேறு இது சட்ட பிரிவுகள்ல போட்டிருக்கு, அதனால கிளப் பண்ண முடியாது. இன்னொன்னு, இவருடைய இந்த மாதிரி ஒரு அமைச்சராக உள்ளவர், எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு, எம்பியா இருக்கிற ராஜா போன்றவர்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகளாக அவர்கள் பார்லிமெண்ட்லயும் சட்டசபையிலையும் தன்னுடைய உறுதிமொழி ஏற்பல அனைத்து மதங்களையும் சமமாக போற்றி மதிப்பேன்னு சொல்லியிருக்கிறப்ப தெளிவா இந்து மதத்துக்கு விரோதமா இப்படி பேசினால் வழக்கை சந்திக்கணும் அப்படின்ன உடனே நீங்க ஆறு ஸ்டேட்லயும் நடக்கிற வழக்கை அங்கங்கதான் நடத்த முடியும், தமிழகத்துக்கு மாத்த முடியாது. தமிழகத்துல ஏதாவது வழக்கு இருந்தா கூட வெளியில மாத்தணும் அப்படின்றாங்க. இப்ப நம்ம பார்க்கணும்னு சொன்னால் ஜெயலலிதாவுடைய வழக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பரப்பன அக்ரஹாரத்துக்கு போய் கேரளா ஐ மீன் இதுல கர்நாடகாவுக்கு போய் அங்கதான் அவங்களுக்கு தீர்ப்பு கிடைச்சது. அதே போல திரு இது தா கிருட்டிணன் வழக்கு இல்ல தினகரன் வழக்குகள் ஆந்திரால நடந்ததுன்னு எனக்கு ஞாபகம். எனவே அரசியல்லி சென்சிட்டிவ். இன்னும் ஒண்ணு, இவர் சென்னைக்கு மாத்துன்னு கேட்டாருங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இவர் பேசுனது சென்னையில, அந்த மாநாட்டுடைய பேர் என்ன? சனாதன ஒழிப்பு மாநாடு. இப்போ அந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு பர்மிஷன் கொடுத்து டேட் அனுப்பிச்சு அந்த இடதுசாரி நாசிய குரூப் போட்ட உடனேயே அதை நான் எடுத்து ரீஷேர் பண்ணி திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு யாரோ ஒரு கும்பல் நடத்த, சர்ச் கும்பல் நடத்தி பூந்தமல்லியில நடத்தினப்போ அதற்கு பர்மிஷன் கொடுக்காம கைது செய்த திமுக இப்ப எதுக்கு சனாதன மாநாடு நடத்தணும்னு நான் ஒழிப்புங்கிறத அலோ பண்ணணும்னு நான் ட்வீட் பண்ணி அதை சிஎம்ஓ ஆபீஸுக்கும் உதயநிதிக்குமே சேர்த்து ட்வீட் பண்ணேன். ஆனா அந்த மீட்டிங் நடந்து அங்க போய் இவர் என்ன பேசினார்? நீங்கள் சனாதன எதிர்ப்பு மாநாடு என பெயர் வைக்காமல் சனாதன ஒழிப்பு என்று வைத்ததே சரி, சனாதனம் என்பது டெங்கு மலேரியா கொசு போல ஒழிக்க வேணும்னு பேசினாரு. ஆனா பேசினப்ப அந்த வீராவேசம் வந்துச்சுங்க. ஆனா முரசொலியில வேலை செய்யற சில பேருக்கு கொஞ்சம் நல்ல புத்தி உண்டு. அடுத்த ரெண்டாவது நாளே அதை போடுறப்ப சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டேன்னு மாத்திட்டாங்க. ஒழிப்புங்கிறதே அவங்களுக்கே பயம் வந்துருச்சு. இதை எதிர்த்து பல தமிழர்கள் வழக்கு போட்டப்ப அவங்களுக்கு என்னடான்னா யூடியூப்ல இருக்கிறது அவர் பேசினது அன்எடிட்டட் கண்டென்ட் அப்படின்னு சர்டிபிகேஷன் வேணுங்க. அன்னைக்கு புதிய தலைமுறை மற்றும் பாலிமர் சேனல்கள்ல அது லைவ் பண்ணாங்க அந்த மீட்டிங்கை. ஆனால் அந்த சேனலை அப்ரோச் பண்ணி கேட்டால் அவங்க திமுகவுக்கு பயந்து நாங்கள் இதை லைவ் இது அன்எடிட்டட்னு சொல்ல மாட்டோம்ட்டாங்க. இதுக்கப்புறமா இந்து முன்னணி நம்ம மெட்ராஸ்ல போட்ட வழக்கப்போ அந்த பிற்போக்குன்னு பிற்போக்கான மதவெறி பிடித்து அலையும் இடதுசாரி அந்த எழுத்தாளர்கள் யார் நடத்துனாங்களோ அவங்க கிட்டேயே டிரான்ஸ்கிரிப்டை வாங்கி அதோடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை நமது சென்னை ஹைகோர்ட் ஜட்மெண்ட்ல கொடுத்துருக்கு. ஆனா அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் வழக்குல என்னன்னா இவரை தகுதி நீக்கம் செய்யணும்னு கோரிக்கை வச்சாங்க. இங்க சென்னையில ஒரு எந்த ஒரு எஃப்ஐஆரும் போடப்படல, தண்டனையும் கிடைக்கல, அதனால பண்ண முடியாது அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் அங்க ஏங்க எஃப்ஐஆர் போடல? அவர் பேசியது முழுவதும் தவறு, அவர் சொன்னது அத்தனையும் அராஜகம், கிரிமினல் குற்றம் அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்றம் அந்த டிரான்ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் வந்து திருவள்ளுவர் மற்ற கோர்ட் எல்லாம் கொடுத்துட்டு, ஆனா அவருக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுங்கன்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கூட கொடுக்கல. அதே மாதிரி நீங்க உச்ச நீதிமன்றத்தை எடுத்துக்கிட்டா நீங்க சாதாரண ஆள் இல்ல, நான் இது வந்து ஒரு அமைச்சராக சொல்லல அப்படின்னு ஒரு பாசிங்ல சொன்னப்ப நீங்க ஒரு பொறுப்பான பதவியில இருக்கீங்க, உங்க பொறுப்பான பதவிக்கேற்ற நடைமுறை இல்லை, இந்த நடைமுறையை ஃபேஸ் பண்ணணும்னு இருக்காரு. இதுக்கு தீர்ப்பு வந்தது என்றால் இவர் கண்டிப்பாக தண்டனை பெறுவார். அதுல தண்டனை வந்தால் அது ரெண்டு வருஷத்துக்கு மேல போச்சுன்னா இவருக்கு தகுதி நீக்கம் கூட வர முடியும். இப்ப இன்னொரு விஷயத்த பார்க்கணுங்க. இப்ப இவர் பேசியது தமிழர்களை இந்துக்கள், இந்துக்கள் அல்லாதவர்னு இரு பிரிவுக்கு எதிராக வெறுப்பை பேசுகிறார். இவர் தெளிவாக ஒரு மீட்டிங்ல என்ன பேசிட்டார், கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்துமஸ் விழால போய் கலந்துகிட்டு என் மனைவி கிறிஸ்துவர், நானும் கிறிஸ்துவர், இதை கேட்டால் தமிழர்கள் பொறாமைப்படுவார்கள், வயிறு எறிவார்கள்னு சொன்னார். இவருடைய மனைவி இவருடைய தாத்தா சிஎஸ்ஐ பிஷப்பா இருந்தவர். சோ அப்ப இது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா என் மனைவி கிறிஸ்துவ வச்சு எனக்கும் என் மனைவிக்கும் இயேசு மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுங்களேன், ஏன் அதை சொல்ல மாட்டேன்றீங்க? இந்து மதத்தை பத்தி வேணா அவரோட அவருடைய ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டார், பிள்ளையார் சிலையை கையில வச்சுக்கிட்டு கேட்டா என் மகன் அந்த பொம்மையை கேட்டான் அப்படின்னு கீழ்த்தரமா பதிவு போட்டார். அதனால நம்ம பதில் கொடுத்தார். அதனால இன்னொன்னு, இவர் ஒரு சினிமால நடிக்க போய் அந்த தயாரிப்பாளர் பன்னிரெண்டு கோடி எடுத்துட்டு படம் முடிகிற சீன்ல உங்களுக்கு உங்க இது வருது, அது பக்தி பண்ணி பேய் ஓட்டுற மாதிரி வருதுங்கிறதுனால முடிக்காம வச்சிருக்காரு. இது போல பல பிரச்சனைகள் இருக்க. இப்போ வெறுப்பு பேச்சு வழக்குகளை பத்தி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி இருக்குன்னா, யாராவது ஒருவர் வெறுப்பு பேச்சு பேசினால் அதுல யார் தனிநபர் யாருமே நீங்க போய் கம்ப்ளைண்டே கொடுக்காம எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல இவருடைய வழக்குல எஃப்ஐஆர் போடல. தமிழக உள்துறை அமைச்சர் போலீஸ் துறை அமைச்சராக இருப்பது இருப்பவர் இதற்கு பதில் சொல்லணும். அது திரு மு க ஸ்டாலினாக இருக்காருங்கிறப்ப என்ன பண்றது? அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஏற்கனவே இது மாதிரி பேசினவங்க மேலாம் என்னங்க பண்ணிருக்காங்க? நாம இருக்கிறது இப்ப ஆகஸ்ட் மாசம், இன்னும் பத்து நாளைக்குள்ள இது விநாயகர் சதுர்த்தி வரும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல சேர்ந்த ஒரு பாதிரி விநாயகர் சதுர்த்தியை எதிர்த்து ஊர்வலம் நடத்துறேன்னு பண்ணி அப்புறம் தமிழர்கள் கொதித்த கைது செஞ்சு உடனே ஜாமீன் கொடுத்தாங்க. இது வரைக்கும் அந்த வழக்கை முடிக்கல. வைரமுத்து அப்படிங்கிற ஒரு காம வெறி பிடித்த க பாடலாசிரியர் அவர் வந்து போய் இது ஆண்டாள் தாயாரை எதிர்த்து பேசினது. அதுக்கு முன்னாடி ஒரு முஸ்லிம் கவிஞர் வீட்டுல போய் ராமரை பத்தி இழிவா பேசியிருக்காரு. அவர் பேர்ல வழக்கு நடந்த பொழுது சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்து முன்னணி சார்பாக வாதாடியவர் திரு ஈவே ராமசாமியார் அவர்கள் பிள்ளையார் சிலையை உடைச்ச வழக்குல அவரு போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ்ல கலந்துக்காம ஓடி ஒளிஞ்சுக்கினாரு. அதாவது இங்க சென்னை இந்திய தமிழ்நாட்டுல நடந்த கேஸ்ல எல்லாம் நடந்த போது நான் பிள்ளையார உடைச்சேன் எனக்கு தண்டனை கொடுங்க இல்லைன்னுலாம் பேசல, நான் பிள்ளையார உடையில, நான் வந்து ரோட்ல வித்த மண் பொம்மையை தான் வாங்கி உடைச்சேன்னாரு. இந்த பதிலை சென்னை உயர் உச்ச நீதிமன்றம் கடுமையாக விச விமர்சனம் செஞ்சது. ஆனால் இவர் பல மூத்த வழக்கறிஞர்களை கன்சல்ட் பண்ணிட்டு ஈவே ராமசாமியார் இவங்க தமிழை அழிக்க வந்த பெரியார்னு சொல்லுவாங்க, தமிழ் கொலை பெரியார்னு, அந்த ஈவேரா கோர்ட்டுக்கே போய் கலந்துக்காம அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு Veerabhadran Chettiar versus E V Ramasamy Naicker, நீங்க இன்னைக்கு போய் நெட்ல தேடினாலும் கிடைக்கும். அந்த ஜட்மெண்ட்ல அவர் வராம போக, ஆனால் அந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் செல்றதுக்கு நாலரை வருஷம் ஆயிடுச்சு. அதனால இந்த வழக்கு நடந்து நாலு வருடம் முடிந்து விட்டதால் இவருக்கு இப்பொழுது தண்டனை தர வேண்டாம். இவர் இப்படி நடந்து கொண்டது என்பது, அதாவது ஈவே ராமசாமியார் பேச்சும் செயலும் to put it lightly is madness சொல்லியிருக்கு. மென்மையாக சொல்வதானால் மடத்தனமானது மூடத்தனமானதுங்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இது தொடர்ந்தால் இவர் மீது சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். இந்த தீர்ப்பை வைரமுத்து கேஸ்ல சொல்ல வைரமுத்து அந்த கேஸை குவாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க வைரமுத்து கேஸ் வந்து போன ஆட்சியில நடந்த விஷயம். அப்ப இந்த ஆட்சி வந்து மூன்றரை மாசம் மூன்றரை வருஷம் முடிஞ்சு போச்சு. நடுவுல கொரோனா வேற, அஞ்சு ஆறு வருடமாக அவர் மீது அந்த வழக்கை நடத்தவில்லை. இப்ப அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தால் வேற யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஆட்சி என்ன பண்ணுச்சு தெரியுங்களா உங்களுக்கு? வைரமுத்துக்கு இவங்க வந்த உடனே அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார்னு சொல்லிட்டு அவருக்கு சென்னையில பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீட்டு மனை கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி ஜார்ஜ் பொன்னையாங்கிற ஒருத்தர், அவரு திரு எம் ஆர் காந்தி அவர்கள் ரோட்ல நடக்கிறப்ப செருப்பு போட்டு நடக்க மாட்டாரு, பாரத் மாதா பூமாதேவின்னு சொல்லுவார் அப்படிங்கிறார். பூமாதேவியை திருவள்ளுவர் நிலம் என்னும் நல்லாள் நகும் என்பார். ஆனால் இப்படி அருவருப்பாக பேசியவரை பற்றி அவர் போய் குவாஷுக்கு போனார். அந்த அப்ப மதுரை உயர் நீதிமன்றத்துல கரெக்டா ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா பெஞ்சுக்கு அது போச்சு. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் என்பவர் ஃப்ரீ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ல ஒரு மேசியா என போற்றப்படுபவர். அப்படிப்பட்டவரே இவர் ஏழு பிரிவுகள்ல இருந்த வழக்குல அஞ்சு பிரிவுகள்ல இவரை விடுவிக்கலாம், அது ரொம்ப ஸ்பெசிபிக்கா இல்லை. இரண்டு பிரிவுகளில் இந்த பாதிரி ஜார்ஜ் பொன்னையா பேசியது மிகவும் கீழ்த்தரமானது, கிரிமினல் குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு குவாஷ் பண்ண மறுத்தார். ஆனால் அது முடிஞ்சு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. எனவே வெறுப்பு பேச்சுக்களை தடுக்க ஏற்கனவே வழக்கு உள்ளவர்கள் மீது தண்டனை வாங்கி தரணும், உதயநிதி பேர்ல போடணும். இப்ப ரெண்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியாக ஒரு அமைச்சர் வந்து ராமர் வந்து சமூக நீதிக்கு முன்னோடினாரு, இன்னொரு அமைச்சர் ராமர்னு வாழ்ந்ததே இல்லை அப்படின்னு பேசினாரு. இதையெல்லாம் போறத போக திரு துரைமுருகன் அவர்கள் வால்மீகி ராமாயணத்தை அப்படியே மொழிபெயர்த்தால் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்னாங்க. ஐயா, கருணாநிதியை பத்தியும் அண்ணாதுரையை பத்தியும் ஈவே ராமசாமியார் விடுதலையில எழுதுனதெல்லாம் அப்படியே சொன்னா இன்னைக்கு மேடையில படிப்பீங்களா? ஒண்ணுமே இல்லை. கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சட்டமன்றத்துல ஏன் இன்னும் ஈவே ராமசாமியாரை குண்டர் சட்டத்தில் கைது செய்யாமல் இருக்கிறீர்கள்னு கேட்டிருக்காரு. சட்டசபை கேள்வி குறிப்புல இருக்குங்க. இதெல்லாம் நீங்க சொல்லுவீங்களா? அண்ணாதுரை வந்து அண்ணாதுரையின் முரசொலியில ஈவேராவை பத்தி கருணாநிதி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி எழுதுனதெல்லாம் எடுத்து சொன்னீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? திமுக இருபத்தி ஒண்ணாம் பக்கம்னாலே திமுக காரன் பயந்து நடங்கிறான் பத்தி. அது மாதிரி நூறு மடங்கு அவர் பேசி எழுதியுள்ளார். எனவே தயவு செய்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன் மேலையும் அந்த இது போக்குவரத்து துறை அமைச்சர் அவர் மேலையும் சிவசங்கர் மேலையும் வழக்கு போடணும். நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா எதிர்த்து பேசாதீங்க. சரி, பைபிளில் ஒரு சதவிகிதம் கூட வரலாற்று உண்மை இல்லை. அதாவது பைபிள் என்பது முழுக்க முழுக்க மனித கற்பனையின் வெளிப்பாடு என தொல்லியல் நிரூபித்து விட்டதுன்னு சொல்லி இஸ்ரேலின் தொல்லியல் இயக்குனர் இஸ்ரேல் பின்கல்ஸ்டைன் என்பவர் அவருடைய தி பைபிள் அன்எர்த்ட் புக்குடைய முன்னுரையில எழுதியிருக்கார். The great saga that contained in the Bible that God called Abraham from Babylon and his deliver and his deliverance of his people from Egypt and rise and fall of kingdoms of Judea and Israel are all not divine revelations but fruitful product of human imagination. இது அப்படியே வெர்பாட்டிம் நான் சொல்றது இஸ்ரேலின் தொல்லியல் துறை இயக்குனர் நூல். பைபிளில் ஒரு சதவீதம் கூட வரலாற்று உண்மை இல்லை, அது முழுக்க முழுக்க மனித கற்பனை. இப்ப இஸ்ரேல் பாலைவனத்தில் எந்த ஒரு மனிதன் மூலமாக இறைவன், அவர்கள் தீர்க்கதரிசின்னு யூஸ் பண்ணுவாங்க பைபிள்ல, அதே இன்னொரு மதத்தார் நபித்துவம் வாங்க. சோ எந்த ஒரு மனிதன் மூலமாகவும் தீர்க்கதரிசியாகவோ நபியாகவோ இறைவன் பேசவில்லை அப்படின்னு தொல்லியல் நிரூபிச்சுன்னு சொன்னாங்க. இதை பத்தி எந்த மார்க்சிஸ்டாவது எந்த திராவிட சித்தாந்தவாதியாக தேசிய தமிழ் தேசியம் பேசுறவங்க பேச மாட்டாங்க. ஆனா இந்து மதத்தை மட்டும் இவங்க எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எனவே இந்து மதத்தை எதிர்த்து பேசுறவங்க எல்லோரையும் முதல்ல வெறுப்பு பேச்சுல பண்ணணும். நீங்க ஆதாரத்தோட பேசுறதா இருந்தால் ஆரிய திராவிட இனவாதம் வாங்க. ஆரிய திராவிட இனவாதத்துல நான் உங்களுக்கு தெளிவா சொன்னணும் என்று சொன்னால் திரு கால்டுவெல் அவர்கள் தமிழர்கள் அனைவரும் ரஷ்யா பக்கத்துல இருந்து வந்தவர்கள், கைபர் போலன் வழியா வந்தவர்கள் அப்படிங்கிறார். தமிழ் தனித்தமிழ் இயக்கத்தின் தலைவர் சூரிய நாராயண சாஸ்திரி தமிழ் வரலாறுலையும் இதே தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆசியவியல் துறை தலைவர் மைக்கேல் விட்சலும் இதான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் மொழியியல் அடிப்படையில நீங்க பார்த்தா தமிழ் என்பது கைபர் போலன் வழி அந்த பக்கத்துல இருந்து வந்த வந்தியர்கள். இதை யாராவது சொல்றீங்களா? ஆனால் வேண்டுமென்றே ஒரு மொழியை பிராமணர்களை மட்டும் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் மிக நிச்சயமாக தண்டனைக்குரியது. இதுல இன்னும் ஒண்ணு சொன்னால், நம்ம இங்க பார்த்தா பிசிஆர் ஆக்ட்னு சொல்லி பட்டியல் ஜாதிகளுக்கு ஏத்தாப்புல பேசினா போட முடியும்ன்றாங்க. கிட்டத்தட்ட அது பிராமணர்களை எடுத்தவரும் போட முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் சத்தீஸ்கர் முதலமைச்சராக இருந்தவருடைய தந்தை பிராமணர்களை வந்தேரிகள் அவர்களை ரஷ்யாவுக்கு விரட்டணும்னு பேசின உடனே அவர் உத்தரப்பிரதேசத்துல கைதாயிடுவாரோன்னு பயந்துட காங்கிரஸ் கட்சி, இத்தாலி காங்கிரஸ் கட்சி முதல்வர் தன்னுடைய அப்பாவை கைது பண்ணி அப்புறம் ஜாமீன்ல வந்தார். எனவே இதே இங்க தமிழ்நாட்டுல ஒரு சேனல்ல போய் கூலிபான் நூலிபான் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்க. எனவே இந்த மாதிரி வெறுப்பு பேச்சு பேசுபவர்களை, திமுக கட்சிக்காரர்களை, ஐடி விங்கை சேர்ந்தவர்களை அவர்கள் கை வழக்கு போட்டு கைது செய்யணும். அதற்கு ஒரு முன்னாத முன்னுதாரணமா உதயநிதி இருக்கும். என்னை பொறுத்தவரை உதயநிதிக்கு தண்டனை கிடைத்தால் அவர் தகுதி நீக்க ஆறு வருஷத்துக்கு எலெக்ஷன்ல இருந்து தகுதி நீக்கமாக்குவதற்கு கூட வாய்ப்பு உள்ளது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.